ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பொடுகு இருக்கிறவங்களுக்கு பொடுகு போகிறதுக்கான ஒரு ஹேர் பேக் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store.
இந்த ஹேர் பேக்குக்கு முக்கியமாக தேவைப்படுறது பொடுதலை. நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தான் பொடுதலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதோட பூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பொடுகை வந்து போக்குறதுல ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை செடி தான் இந்த பொடுதலை. இதோட அந்த இலைகளை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன வேர் இல்லாத ஒரு தண்டை நம்ம வச்சா கூட ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இதோட லீஃப் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கொடுப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பொன்னாங்கண்ணி வகையை சேர்ந்தது தான். ஸோ இதோட லீஃபும் நமக்கு வந்து எண்ணெய் காய்ச்சறதாகட்டும் நம்ம ஹேர் பேக்குக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட பூவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ இதை இதோட இலையை நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் இதோட லீஃப் பார்க்குறதுக்கு நம்ம மருதாணி மாதிரியே இருக்கும். ஸோ இதுலேயே ஒரு ரெண்டு மூணு வெரைட்டியில் இருக்கும். ஸோ பெரிய லீஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன, அதாவது நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லலாம். ஓகேவா? சிவப்பு பொன்னாங்கண்ணி இருக்குது, அது இல்லை, இது பச்சை கலரில் இருக்கக்கூடிய பொன்னாங்கண்ணி. ஸோ இது இதோட லீஃப் நம்ம எடுத்துக்கலாம். இதோட பூவுமே சின்னதாக ஒரு ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இது ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் பூ இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஸோ நம்ம இப்போ எடுக்கக்கூடிய மூணு மூணு மூலிகைகளோட பூக்களுமே வந்து சின்னதாக ஒயிட் கலரில் தான் பூக்கள் இருக்குது. அண்ட் இதோட லீஃப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீளமாக இருக்கும். அதாவது நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, க பொன்னாங்கண்ணி பார்த்தோம் இல்லையா, ஸோ அதோட இலைய மாதிரியே கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது வந்து ஒரே ஒரு செடி தான். அந்த செடி வந்து ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக பரவி அப்படியே இருக்குது. ஸோ அதனால் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து விதைகள் மூலமாகவும் பரவும். சின்ன ஒரு துண்டு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சு வளர்த்தாலும் வளர்த்துக்கலாம். ஸோ இந்த மூணையும் தான் நான் இன்றைக்கி இது இந்த மூணோட லீஃபை தான் நான் எடுத்திருக்கேன். இலைகளை மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து முடிக்கு நல்ல கருமை நிறத்தை வந்து கொடுக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஹேர் பேக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கும் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. ஸோ நான் இந்த மூணு பிளான்ட்டோட லீஃப் மட்டும், இலைகளை மட்டும் தனித்தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சர் ஜார் யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மிக்சர் ஜாரில் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து லைட்டாக ஒரு வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மிக்சர் ஜார் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு எக்கோட ஒயிட், ஓகேவா, எல்லோ பார்ட் வேணாம், யோக் வேணாம், வெள்ளை வெள்ளை கருவு இருக்குல்ல, அந்த வெள்ளை கருவை மட்டும் தனியாக நம்ம பிரித்து எடுத்துட்டு அதை வந்து இதுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முட்டையோட வெள்ளை கருக்கு கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு கூட இந்த கலவையை ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இந்த கலவையை வந்து நம்ம அந்த அரைச்ச கலவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் அந்த இதை பார்த்தாவே தெரியும், அந்த கரிசலாங்கண்ணியோட அந்த கருமை நிறம் வந்து அந்த அப்படியே அந்த ஹேர் பேக்கில் வந்து இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இந்த முட்டையோட வெள்ளைக்கருவு போட்டதுனால அதில் லைட் ஹேர் பேக்கோட நிறம் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இது தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா நல்லா நல்லா தேய்ச்சி கழுவி நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். ஸோ இந்த ஹேர் பேக் வந்து பொடுகுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த ஹேர் பேக் வந்து உங்களுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
கூட குளிக்கிறதுல என்ன இருக்கு? ஆ போதும்.
Thank you, thanks for வாட்சிங்.
வருமா? போதும் போதும். ம்.